Jamaathul muslimeenukul பித்அத் எந்த வகையிலும் நடக்க முடியாது, ஒரு காலமும் அனுமதிக்கப்பட மாட்டாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லை, விடமாட்டார்கள். இந்த ஒரு தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கும் போது எந்த காரணத்தை கொண்டும் அதற்குள் பித்அத்து, ஷிர்கு, ஜாஹிலியத்து வர முடியாது. ameer அனுமதிக்க மாட்டார். ஒன்று, அவர் செய்தால் அது தடுக்கப்படும், உடனே அவர் தௌபா செய்து கட்டுப்படுவார். இல்லை என்றால் அந்த ஜமாஅத்திலிருந்து வெளியிலே போய்விடுவார். அவர் வெளியில் போய்த்தான் இந்த பித்அத்தை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட உலமாக்கள், மதனிகள், மக்கிகள், அஜாரிகள் எல்லாம் அவர் தெரிந்து கொண்டு நரகத்துக்கு போவாங்களா என்று நீங்க ஒரு கேள்வியை கேட்பீங்க. எங்களுக்கு ஒரு காலத்துல வந்தது. ஆனா quran விடை இருக்கிறது. அப்போது அல்லாஹ் சொல்லுவான், இன்னக லா தத்ரி மா பத்தலு பஅதக், உங்களுக்கு தெரியாது, இவர்கள் தான் உங்களுக்கு பிறகு மார்க்கத்தை மாற்றியவர்கள் என்று சொல்லுவார் அல்லாஹ் தஆலா. இதை கேட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கோபம் வந்துவிடும். இப்படியா மார்க்கத்தில் பித்அத்தை உருவாக்கினார்கள் என்று ஃபஅகூல் சுஹ்கன் லிமன் பத்தல பஅதி, எனது வஃபாத்துக்கு பிறகு என்னுடைய மார்க்கத்தை மாற்றியவர்களுக்கு கேடு நாசம் உண்டாகட்டும் என்று சொல்வார்கள்.
யா allah, சத்தியத்தை மக்களுக்கு சத்தியமாகவும் அசத்தியத்தை மக்களுக்கு அசத்தியமாகவும் காட்டிவிடு.
ஒரு சிலருக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு தெரியும். தெரிந்து கொண்டு வாயை மூடிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்ப ஒரு சந்தேகம் வரும், இப்படிப்பட்ட உலமாக்கள், மதனிகள், மக்கிகள், அஜாரிகள் எல்லாம் அவ தெரிந்து கொண்டு நரகத்துக்கு போவாங்களா என்று நீங்க ஒரு கேள்வியை கேட்பீங்க. எங்களுக்கு ஒரு காலத்துல வந்து, ஆனா quran விடை இருக்கிறது. அல்லாஹ்வை நேரடியா கண்டான், சொர்க்கத்தை கண்டான். அங்கேயே போய் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாமுக்கு குழப்பத்தை உண்டாக்குனான், நரகத்தை பார்த்தான், எல்லாத்தையும் கண்டவன். ஆனா அல்லாஹ் தஆலா சுஜூது செய்ய சொன்னோன்னு ஏழான்ட்டான். சரி, தெரியாம ஏழான்னு சொல்லி போட்டான், வச்சுக்கொள்வோமே. இப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, இறங்கு பூமிக்கு, உனக்கு சாகும். இப்போ அவனுக்கு தெரியாதா? சரி, தௌபா செய்ய அதை தெரியாம சொல்லி போட்டேன், இப்ப சுஜூது செய்யறேன். இந்த தௌபா செய்ய இருந்துச்சு கௌரவம், வரட்டு கௌரவம், இனி நான் உனக்கு கட்டுப்பட மாட்டேன். அது மட்டுமல்ல முழு பேரையும் வழியும் கெடுப்பேன்னு சொல்லி போட்டு வந்தான். இதுதான் இன்னைக்கு உலமாக்கள் செய்யறாங்க. நல்லா தெரியும் இது ஹக்கு, jamaathul muslimeen சொல்வது உண்மை, quran hadees, நாங்க செய்யக்கூடியதெல்லாம் சிறுக்கு பிதஅத்து ஹராம்னு தெரியும் அவங்களுக்கு. ஆனா இப்படி இருக்கிறாங்க அவனை போல ஒரு வரட்டு கௌரவம். ஆனா அல்லாஹு தாலா யாருக்கு நேர்வழிய காட்டுன்னு எழுதியிருக்கிறானோ அவங்க அல்ஹம்துலில்லாஹ் ஒண்ணு ஒண்ணா வந்து சேர்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. எனவே நாங்க துவா செய்வோம், எங்களுக்கு தெரியாது யார் யாருக்கு என்ன எழுதியிருக்குதுன்னு. எங்களுடைய கடமை நாங்க இப்படி எச்சரிக்கை செய்ய வேண்டியதான். ஒருவேளை இந்த தாவத்துகள் போய் கிடைக்கும் போது அவங்க சிந்திச்சு இந்த சத்தியத்துக்கு வாரத்துக்கு இடம்பாடு இருக்கு. எனவே இந்த பித்அத் செய்வதே ஹராம் என்று சொல்லலாம். தெளிவான ஆதாரத்தை பார்த்தோம். பித்அத் செய்பவருடைய வணக்கங்கள் அங்கீகரிக்கப்பட மாட்டாது, ஆதாரம் இருக்கின்றது. பித்அத் செய்பவர் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர், ஆதாரத்தை பார்த்தோம். இந்த பித்அத் செய்பவர் முஷ்ரிக், இணை வைப்பவர் என்பதற்கும் நாம் quran தெளிவான ஆதாரத்தை பார்த்தோம். ஏழாவது விஷயம் என்னவென்றால், இந்த பித்அத் செய்பவர் எங்கே செல்வார்? இதுவரைக்கும் நாங்கள் பார்த்த ஆதாரங்களில் தெளிவாக இருக்கின்றது. எங்கு செல்வார்? நரகம், சுவர்க்கம் செல்ல மாட்டார்.
சுவர்க்கம் செல்ல மாட்டார். ஆனால் கிதாபுகளிலே இதற்கு மாற்றமாக எழுதி வைத்திருக்கின்றார்கள், பித்அத் செய்பவர் சொர்க்கம் செல்வார் என்று ஒரு கிதாபில் எழுதிக்கிறாங்க. இப்படி ஒரு ஆள் யாசின் ஓதினார், இந்த யாசின் கபருக்கு போகுது, நன்மையெல்லாம் அவருக்கு கிடைக்குது, சொர்க்கத்து பூஞ்சோலையில இருக்கிறார். அதே நேரத்துல ஒரு ஆள் பார்த்தா கபூர்ல வந்து என்ன செய்யறாரு, புறக்கிறாரு, கீழே விழுந்து அரிசி கோழி புறக்கிற மாதிரி. அப்ப ஒரு ஆள் கேட்கிறா, என்ன புறக்குறீங்கன்னு சொல்றாரு. அது ஏன் கேட்கறீங்க, மற்ற மையத்துகளுக்கெல்லாம் quran ஓதி ஓதி அனுப்புறாங்க, எனக்கு யாருமே இல்லை ஓதுறதுக்கு. அவங்க ஓதுற நன்மை கபருக்குள்ள பூந்து பூந்து போகும்போது ஒன்னு ரெண்டு அப்படி அடிபட்டு கீழே சொரியுது, அதை நான் புறக்கி புறக்கி எடுத்து என்ன காப்பாத்து நரகத்துல என்று சொல்றாங்க. இதை எழுதி வச்சு மக்களை வழிகெடுக்கிறாங்க பாருங்க. hadees சொல்லுது, குல்லு வலாலத்தின் பின்னார், பித்அத்து செய்கின்ற ஒவ்வொன்றும் வழிகேடு, அந்த ஒவ்வொன்றும் நரகம் செல்லும். ஆனா அங்க பாருங்க, இதுக்கு நேர் மாற்றமா ஃபத்ஹுல் முஹீன் என்ற ஒரு கிதாபுட விரிவுல உள்ளுக்கு யானாவில் எழுதி வச்சிருக்கிறான், மதரசாக்களை ஓதி கொடுக்கிறாங்க. சரி, இந்த பித்அத்து செய்பவருடைய இறுதி முடிவு என்னவென்றால் நரகமாகும். ஏன்? நாம் மேலே hadees இலே பார்த்தோம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் பித்அத்தாகும். வ குல்ல பித்அத்தின் ضலாலா, இந்த ஒவ்வொரு பித்அத்தும் மார்க்க விடயத்தில் உலக விடயத்தில் அல்ல, இது ஒவ்வொன்றும் வழிகேடாகும். வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார் சொன்னார்கள். ஒவ்வொரு இந்த வழிகேடும் இந்த பித்அத்தை செய்கின்ற ஒவ்வொருவரும் நரகத்தையே சென்று அடைவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஒரு ஆதாரம். இதே போன்று இன்னொரு ஆதாரத்தை பாருங்கள். சஹல் என்ற சஹாபி கூறுகின்றார்கள், சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் அன ஃபரத்துக்கும் அலல் ஹவுத். சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நான் உங்களுக்கு முன்னால் ஹவுதுல் கௌதரிலே சென்று நின்று கொண்டிருப்பேன், உங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பேன். அப்போது ஒரு கூட்டம் வருவார்கள், அவர்களை நான் அறிவேன், எனக்கு தெரியும், அவர்களுக்கு நானும் தெரியும், என்னையும் அவர்கள் அறிவார்கள். சும்மா யுஹாலு பைனி வ பைனஹும், திடீரென்று எனக்கும் அவர்கள் இடையிலே திரை போடப்பட்டுவிடும் என்று வருகிற திரை போட்டு விடுவார்கள். வஃபி ரிவாயத்தின், இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது, ஹத்தா இதா அஹுவைத்து லி உனாவிலஹும், அங்கு வருகின்ற எனது உம்மத்தை கண்டு நான் அவர்களுக்கு தண்ணீரை அள்ளி கொடுப்பதற்கு செல்லும் போது உஹ்துலிஜூ தூனி, என்னிலிருந்து அவர்களை இழுத்துக் கொண்டு மலக்குகள் போய்விடுவார்கள். அப்போது ஃபஅகூல், நான் சொல்லுவேன், ஐ ரப்பி, எனது ரப்பே, அஸ்ஹாபி, என்னுடைய அஸ்ஹாபுகள் தோழர்கள், இவர்களை ஏன் மலக்கள் இழுத்துக் கொண்டு போகிறார்கள் நரகத்தை நோக்கி தண்ணீர் குடிக்க விடாமல் என்று கேட்பேன்.
அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், லா தத்ரி மா அஹதசு பஅதக், உங்களுக்கு பிறகு மார்க்கத்தில் புது புது விடயங்களை, புது புது பித்அத்துகளை உருவாக்கினார்கள், இது உங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் சொல்லுவான். இதே போன்று இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது, இன்னஹும் மின்னி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், இவர்கள் என்னுடைய மார்க்கத்தில் உள்ளவர்கள், என்னை சார்ந்தவர்கள், என்னை நம்பியவர்கள், ஏன் மலக்கள் இவர்களை இழுத்துக் கொண்டு போகிறார்கள் என்று கேட்பார்கள். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், இன்னக லா தத்ரி மா பத்தலு பஅதக், உங்களுக்கு தெரியாது, இவர்கள்தான் உங்களுக்கு பிறகு மார்க்கத்தை மாற்றியவர்கள் என்று சொல்லுவார் அல்லாஹ் தஆலா. இதை கேட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கோபம் வந்துவிடும். இப்படியா மார்க்கத்தில் பித்அத்தை உருவாக்கினார்கள் என்று ஃபஅகூல் சுஹ்கன் லிமன் பத்தல பஅதி, எனது வஃபாத்துக்கு பிறகு என்னுடைய மார்க்கத்தை மாற்றியவர்களுக்கு கேடு நாசம் உண்டாகட்டும் என்று சொல்வார்களாம். எங்கே செல்வார்? நரகத்தில். எப்படி பயங்கரமான ஹதீஸ்கள் புகாரியில் வந்திருக்கின்றது. இதை இவர்கள் சொல்லுகின்றார்களா? இல்லை. அது என்ன மார்க்கத்தை மாற்றியவர்கள்? ஒரு உதாரணம் பாருங்க, மார்க்கத்தை மாற்றுவது எப்படி? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் அதானுக்கு பிறகு ஸலவாத்து சொல்லி துஆ ஓத வேண்டும், இதுதான் மார்க்கம். இவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? இதை மாற்றி சல பாங்குக்கு முன்னால் வைத்திருக்கிறார்கள், பாங்குக்கு பிறகு ஸலவாத்து இல்லை. இதுதான் மார்க்கத்தை மாற்றுதல். இப்படி மாற்றுபவர்களுக்கு ஹவுதுல் கௌதரிலே தண்ணீர் கிடைக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே வைத்து இவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்றும் சாபம் விடுவார்கள். எவ்வளவு பயங்கரமான ஹதீஸ்கள் சஹீஹ் புகாரில் வந்திருக்கின்றது. இதே போன்று ஹாக்கிமில் ஒரு ரிவாயத்து வருகின்றது, வ இன்னி ரஅய்து உனாசன் மின் உம்மத்தி, நான் மறுமையில் ஹவுதுல் கௌதர் என்ற ஆற்றுக்கு பக்கத்திலே நிற்கும் போது ஒரு கூட்டத்தை நான் பார்த்தேன். லம்மா தனவு மின்னி, என்னை நோக்கி வருவார்கள் தண்ணீர் குடிப்பதற்கு. அப்போது ஹரஜ அலைஹிம் ரஜுலுன், திடீரென்று ஒரு மலக்கு வருவார். வந்து ஃபமால பிஹிம் அன்னி, என்னிடத்தில் வரவிடாமல் அவர்களை இழுத்துக் கொண்டு போய்விடுவார். எங்கே? நரகத்தில். சும்மா அக்பலத் ஜும்ரத்துன் உக்ரா, பிறகு இன்னொரு கூட்டம் வரும் என்னை நோக்கி தண்ணீர் குடிக்க. ஃபஃபுஇல பிஹிம் கதாலிக், இதே போன்று ஒரு மலக்கு வந்து இழுத்துக் கொண்டு போய்விடுவார். ஃபலம் யுஃப்லித்து மின்ஹும் இல்லா கமஸலின் நஅம், எப்படி ஹவுதிலே தண்ணீர் குடிக்க வருகின்ற ஒட்டகத்தை சாய்த்து கொண்டு செல்லுவார்களோ அல்லது வேறு ஒட்டகம் அதற்குள் வந்தால் வரவிடாமல் தடுத்து சாய்த்து விடுவார்களோ, இதே போன்று வருகின்றவர்களெல்லாம் மலக்குகள் அப்படியே துரத்தி கொண்டு போய்விடுவார்கள் நரகத்தை நோக்கி என்று சொன்னதும் அந்த இடத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். இவர்கள் இந்த ஹதீஸை கேட்டு அவர்களுக்கு பயம் பிடித்து விட்டது. உடனே ஃபகால அபூபக்கர் சொன்னார்கள், லஅல்லி மின்ஹும் யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் நபியே, நானும் அந்த கூட்டத்தில் ஆகிவிடுவேனோ, என்னையும் அப்படி இழுத்துக் கொண்டு போய்விடுவார்களா மலக்கள் என்று கேட்டார்கள்.
அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால் லா, நீங்கள் அதில் இருக்க மாட்டீர்கள், நீங்கள் அந்த பித்அத்து செய்தவர்களிலே ஒரு காலமும் இருக்க மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வலாகின்னஹும் யஹ்ருஜூன பஅதகும், இவர்கள் என்னுடைய தோழர்களிலே சஹாபாக்களிலே கிடையாது, எந்த ஒரு சஹாபியும் பித்அத்தை செய்ய மாட்டார்கள். இவர்கள் யார் என்றால் யஹ்ருஜூன பஅதகும், நீங்கள் எல்லாம் மரணித்ததற்கு பிறகு இவர்கள் புதிதாக தோன்றி இந்த பித்அத்துகளை செய்வார்கள் முஸ்லிம்கள் என்று கூறிக்கொண்டு. வயம்சூனல் கஹ்கரா, இப்படி பித்அத்துகளை செய்துவிட்டு அப்படியே புறமுது காட்டி ஓடிவிடுவார்கள், அவர்கள் இஸ்லாத்தில் இருக்க மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஹாக்கிமிலே வந்திருக்கின்றது. எப்படிப்பட்ட hadees என்று பாருங்கள். எங்கே செல்வார்கள்? நரகத்திற்கு. எனவே பித்அத்து செய்பவருடைய நிலைமை என்ன? நரகம். இதில் எந்த சந்தேகம் இல்லை. அடுத்தது அது மட்டுமல்ல, பித்அத்து செய்பவர்கள் நரகம் செல்வது மட்டுமல்ல, இன்னொரு hadees இலே வருகின்றது, அவர்கள் மதம் மாறியவர்களாக கருதப்படுவார்கள், அவர்கள் முர்த்தத்தாகி விடுவார்கள், ஒரு காலமும் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள். இது எப்படி? ஜமாஅத்துல் முஸ்லிமீனுக்குள் பித்அத்து எந்த வகையிலும் நடக்க முடியாது, ஒரு காலமும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லை, விடமாட்டார்கள். அதற்கு பிறகு பனிரெண்டு கலீஃபாக்கள் வரை பித்அத்து நடைபெற முடியாது, ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டார்கள். அனைவரும் ஒரு ஜமாஅத்தாக ஒரு அமீருக்கு கட்டுப்பட்டிருந்தார்கள். இந்த சஹாபாக்களுடைய காலம் <clears throat> முடிந்ததற்கு பிறகுதான் ஒரு கூட்டம் <clears throat> புதிதாக இவர்கள் தோன்றி இந்த மார்க்கத்தை பல பிரிவுகளாக பிரித்து இந்த பித்அத்துகளை செய்ய ஆரம்பிப்பார்கள். இந்த ஒரு தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கும் போது எந்த காரணத்தை கொண்டும் அதற்குள் பித்அத்து, ஷிர்கு, ஜாஹிலியத்து வர முடியாது. ameer அனுமதிக்க மாட்டார். ஒன்று அவர் செய்தால் அது தடுக்கப்படும், உடனே அவர் தௌபா செய்து கட்டுப்படுவார். இல்லை என்றால் அந்த ஜமாஅத்திலிருந்து வெளியிலே போய்விடுவார். அவர் வெளியில் போய்த்தான் இந்த பித்அத்தை செய்ய வேண்டும் என மதம் மாறியவராக கருதப்படுவார். பின்வரக்கூடிய சஹீஹ் புகாரி முஸ்லிமில் உள்ள hadees ஐ பாருங்கள்.